வணக்கம். இன்றைக்கு கிறிஸ்மஸ் டே. நோர்வேயில் ஒரு ட்ரெடிஷன் இருக்குது. ஒரு பொரேஜ், வெள்ளை அரிசியில் பொரேஜ் செய்கிறது. இதுதான் அந்த அரிசி. அதில் எங்களோட புக்க மாதிரி இது வெள்ளை அரிசி. நிறைய பால் விட்டு காய்ச்சுறது. அதுக்குள்ள என்ன ட்ரெடிஷன் இங்கே என்றால், ஒரு அல்மண்ட் தோல் உரித்து இதுக்குள்ளே போட்டு கலந்து விடுறது. இந்த அல்மண்ட் யாருக்கு சாப்பிடக்குள்ள கிடைக்குதோ அவைகளுக்கு ஒரு மஷப்பானில் செய்த பண்டி கிடைக்கும். இதை எப்படி சாப்பிட்றேன்னு பார்ப்போம். அதுக்கு நடுவில் பட்டர் போடுறோம். அது தென்னை பாட்டில் கரையும். அந்த பட்டர் ஐலண்டுன்னு சொல்லுவேணும். அதுக்கு மேலே கொஞ்சம் கருவா பவுடர் போடுறது. அதுக்கு மேலே கொஞ்சம் சீனி போடுவோம். நான் அந்த ட்ரெடிஷனை காட்டுறதுக்காண்டி ஒரு அல்மண்ட் உரித்து வச்சிருக்கிறேன். அதையும் இப்படி வைக்கிறேன். அப்படியே சாப்பிட்றது.